தேதி ஞாயிற்றுக்கிழமை பக்தி பூர்வமாக இடம்பெற இருக்கின்றது.
நடைபெற்றிருந்தது. நீதிமன்றமும் நாங்களும் வந்திருந்தோம். அதே மாதிரி அனைத்து உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்களும் சரி, சாரண இயக்க ஊழியர் உத்தியோகத்தர்களும் சரி, வைத்திய அதிகாரிகளும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் கொஞ்ச நேரங்கள் வந்து பார்த்து சிறப்பாக எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் பிரதேச சபையினர் கூட போனவரிடம் சிறப்பாக இடங்களை ஒதுக்கி தங்களோட சேவைகளை சிறப்பாக செய்திருந்தார்கள். அந்த வருடம் ஒரு வருடமும் இல்லாத மாதிரி போன வருடம் நமது ஆலயத்துக்கு நாங்கள் இந்த கடைகள் கூட என்பது சாதாரண விடயம் இல்லை. எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் திருவிழா. போன வருடம் நாங்கள் மஞ்சத்தை உபயகாரர் திருத்தி நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 கோடி கிட்ட நினைக்கிறேன் அவியல் ஒரு செலவுகள் செய்து மிகவும் ஆடம்பரமாக மிகவும் ஒரு அழகாக நமது மஞ்சம் பவனி வந்திருந்தது. அதுவும் எல்லாருமே அதை கண்டு கழித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு எமது நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட அது நேரலையாக அனைவரும் பார்த்த வெளிநாட்டில் இருப்ப அனைவருமே அது ஒரு ஆச்சரியமாகவும் நல்ல இதாகவும் பார்த்திருந்து அவ்வளோ ஒரு அழகாகவும் அந்த மஞ்ச பவனி நல்ல திரு லைட்டுகள் எல்லாம் போடப்பட்டு அதில் சொற்ப வாகனத்துக்குரிய சகல இதுகளும் திருத்தப்பட்டு நல்ல கலை நிகழ்வுகளோட சிறப்பாக அந்த இது நடைபெற்றிருந்தது. அந்த திருவிழா உபயோகாரரையும் இந்த இதில் பாராட்ட வேணும் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு சேவை, அது ஒரு அளப்பில் எல்லாராலையும் செய்ய இயலாது. இறைவன் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்திருக்கின்றார். அவர்களும் மனமுகந்து இறைவனுக்கு தொண்டாற்றி நிறைய ஒரு அன்பளி செலவழித்து ஒரு ஒவ்வொரு வருடமும் அந்த ஒரு திருமஞ்ச திருவிழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். அவர்களது குடும்பத்துக்கு நிச்சயமாக மது இணுவில் கந்தசாமி அவர்கள் அருளாசி நிறைவாக அவர்களுக்கு பொழிந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் அவர்களுக்கு நிறைவாக அருளாசியை வழங்குவார் என்று கூறிக்கொண்டு நான் முதல் நன்றி சொல்லியிருக்கோம். 2:30க்கு தான் இந்த மீட்டிங் நாங்கள் நேரத்தில் எடுத்துக்கொள்வதில் கொஞ்சம் சில ஒரு தடங்கல்கள் இருந்திருந்தது. இந்த முறையும் இந்த சாரண இயக்கம் தொடர்பாக பொறுப்பானவர் அதோடு.
நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர் வைத்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் சிறந்த முறையிலே திருவிழாவை நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். அதே போல சிறந்த முறையிலே வரவு செலவு கணக்கறிக்கைகள் காட்டியிருக்கின்றோம். அதே போல இந்த முறை நாங்கள் செயற்படுத்துகின்ற ஒவ்வொரு விடயங்களுக்கும் அவர் ஒத்துழைப்பார்.
இன்றைய தினம் வரலாற்று பிரசித்தி பெற்ற இணுவில் கந்தசாமி ஆலய நிர்வாகத்தினரின் வேண்டுகோளுக்கு நாங்கள் எதிர்வரும் தைப்பூசத்தன்று நடைபெற இருக்கின்ற உலக பெருமஞ்ச திருவிழா நிகழ்வுக்கான பிரதேச சபையினுடைய பங்களிப்பு தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் கடந்த காலத்தில் செயற்பட்டமை போன்று பிரதேச சபை அதைவிட இன்னும் ஒருபடி மேலாக பல்வேறுபட்ட பணிகளை அவர்களோடு இணைந்து ஆற்ற இருக்கிறது. ஈழத்தின் தலை சிறந்த உலக பெருமஞ்சம் என போற்றப்படுகின்ற இணுவில் கந்தசாமி ஆலயத்தினுடைய பெருமஞ்சம் ஒரு தேசிய நிகழ்வாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்கான தீர்மானத்தை சபையினூடாக மேற்கொண்டு கௌரவ ஆளுநர் கூடாக, உள்ளூராட்சி அமைச்சர் என்ற வகையில் ஆளுநர் கூடாக ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைப்பதற்கு எங்களுடைய சபை அந்த நடவடிக்கையை துரிதமாக மேற்கொள்ளும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை பக்தர்களுக்கு அறிய தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சரித்திர பிரசித்தி பெற்ற இணுவில் கிராமத்திலே ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற தைப்பூச பெருவிழா பக்தி பூர்வமாக நடைபெற இருக்கின்றது. உலக பெருமஞ்சம் பவனி வருகின்ற இந்த உன்னதமான நாள் வலிகாமம் பகுதியிலே ஒரு முக்கியமான ஒரு விழாவாக கருதப்படுகின்றது. இந்த விழாவிலே பல ஊர் மக்களும் இணுவில் கிராமத்துக்கு வந்து உலக பெருமஞ்சத்திலே இறைவனை தரிசித்து செல்வார்கள். அதிகாலை தொடக்கம் இரவு வரை தைப்பூச விழா மிகச்சிறப்பாக நடைபெறும். நூற்றாண்டு கண்ட உலக பெருமஞ்சம் வீதிவலம் வருகின்ற காட்சியை காண வேண்டும் என்று பக்தர்கள் காத்திருப்பார்கள். பெரிய சன்னியாசியார் என்கின்ற மகான் எந்த விதமான நிதி வசதியும் இல்லாத ஒரு சன்னியாசி அருள் வளத்தினால் இந்த பொருள் வளத்தை தேடி இந்திய சிற்பாசாரிகளை இங்கே அழைத்து உலகப் பெருமஞ்சத்தை பல வருட காலமாக செய்வித்து இந்த இணுவில் கந்தனுக்கு அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். இலங்கை திருநாட்டிலே இருக்கின்ற மரங்களிலே செய்யப்பட்ட பேசா பொருள் சிற்பங்களிலே மிக பெருமதியானதும் உலகில் எங்கும் காண முடியாத சிற்பம் என்று போற்றப்படுவதுமான இந்த உலக பெருமஞ்சம் பழைய சரித்திர நூல்களிலே பேசப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வரலாற்று மஞ்சம் வருடத்திலே 2 நாள் பவனி வரும். ஆலய மகோற்சவ விழாவிலே ஒரு நாளும் தைப்பூச நன்னாளிலும். இந்த தைப்பூச நன்னாள் காலங்காலமாக பெருவிழாவாக நடைபெற்ற நாள். இப்பொழுது இந்த தைப்பூச விழாவை முன்னிட்டு இணுவில் வாழ் இளைஞர்கள் ஒன்று கூடி ஊரெல்லாம் அலங்காரம் செய்து இணுவில் எல்லையாக இருக்கின்ற மருதனார் மடம் சந்தியிலே இருக்கின்ற இணுவில் பல்லப்ப வைரவருடைய சன்னிதானத்திலே இருந்து ஏராளமான பெண்கள் ஆண்கள் பாற்குடங்களை தலையிலே சுமந்து காலை பொழுதிலே கொண்டு வந்து இங்கே அபிஷேகம் செய்வதும் 1001 பானை வைத்து பொங்கி படைப்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. எனவே இந்த நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திப்பதோடு இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற இன்றைய ஆலய நிர்வாகத்தை வழிநடத்துகின்ற மல்லாகம் மாவட்ட மன்றினுடைய பதிவாளர் மற்றும் ஆலய அறங்காவலர் சபையினர், தொண்டர் சபையினர், மஞ்ச திருவிழா உபயகாரர், ஏனைய பெரியோர்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறி இந்த விழா சிறக்க வேண்டும். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி புலம்புதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலக முய்ய என்று போற்றப்பட்ட அந்த முருகப்பெருமான் மிகப்பெரிய ஆறுமுக சுவாமியாக இந்த உலகப் பெருமஞ்சத்திலே பவனி வருவார். இந்த மஞ்சம் இலங்கையில் மட்டுமல்ல, இங்கிலாந்தில் இருக்கின்ற நூதன சாலையிலே கூட இந்த மஞ்சத்திலே கலட்டப்பட்ட சில பாவைகள் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மஞ்சம் பற்றி பல்கலைக்கழக அறிஞர்கள் தொடக்கம் பலர் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரை மஞ்ச திருவிழாக்காரருடைய முயற்சினாலே தற்போதும் புனருத்தாரண பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு பாராட்டுக்குரிய விடயம் என்றால் அருஞ்சொத்து. எனவே குடாநாட்டில் இருக்கின்ற அத்தனை குழந்தைகளும் பெற்றோர் கொண்டு வந்து பார்க்க வேண்டிய விழா.
இது ஒரு யாழ்ப்பாணத்து மக்களுடைய தமிழர்களுடைய ஒரு தேசிய விழாவாக எதிர்காலத்திலே கொண்டாடப்பட வேண்டிய விழா. எனவே தைப்பொங்கல் தேசிய பொங்கல் விழாவாக செய்தது போல சிங்கப்பூர் மலேசியாவிலே தைப்பூசம் தேசிய விழாவாக கொண்டாடுவது போல யாழ்ப்பாணத்திலே தைப்பூச ரத திருமஞ்ச பவனியை ஒரு தேசிய விழாவாக எதிர்காலத்திலே தமிழர்கள் பிரகடனம் செய்து கொண்டாட வேண்டும் என்று வாழ்த்தி போற்றி எல்லோருக்கும் நல்லாசி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.